வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTAMILNEWS. ஸ்ரீ சுயம்பு புற்றுநாகத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. சென்னை புழல் ஆதிநாத் பகவன் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு புற்றுநாகத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா ஆலய விழா குழுவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தன பூஜை, லட்சுமி பூஜை, நவகிரக பூஜை, வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், பிரவேச பலி, ககன்யா பூஜை, தம்பதி பூஜை மற்றும் 4 கால யாகசாலை பூஜை போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் பூஜை செய்த புனித நீர் கலசங்களை மேல தாளத்துடன் ஆலய மாடவீதி உலா வந்து விமானம் மற்றும் மூலவர் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவிற்கு ஆலய விழா குழுவினர்கள் உள்ளிட்ட சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கினர்.
Yeah.